அனைவருக்கும் வணக்கம். இன்னைக்கு நம்ம சேனல்ல பார்க்க போற வீடியோ என்னன்னு பார்த்தீங்கன்னா மணிவாழை பத்தி தான் பார்க்க போறோம். மணிவாழை அப்படிங்கிற ஒரு மூலிகை பயிரோட வேறு பெயர்களை பார்த்தீங்கன்னா மஞ்சள் நிற மணிவாழை, கல்வாழை, கண்ணாவாழை அப்படின்னு அழைக்கப்படுறாங்க. பொதுவாக பார்த்தீங்கன்னா இந்த வாழை வந்து கல்வாழை தான் அழைக்கிறாங்க. ஏன் அழைக்கிறாங்கன்னு பார்த்தீங்கன்னா இது இதோட விதைகள் வந்து கல்லை போன்று உள்ளதுனாலும் இதனுடைய இலைகள் பார்த்தீங்கன்னா ஒரு வாழை மரத்தை போன்று இலையோட தண்டுகளும் அதனுடைய இலைகளும் இதோட கிழங்குகளும் உடையதுனால பெயர் பெற்றதா சொல்லப்படுது. கிட்டத்தட்ட பார்த்தீங்கன்னா இயற்கையிலிருந்து மாறுபாடு அடைந்த ஒரு மூலிகை இன பட்டியலில் பார்த்தீங்கன்னா இந்த கல்வாழையும் ஒன்று. இதன் வளர்ப்பு பார்த்தோமா இது வந்து ஒரு பூக்கும் இனத்தை சார்ந்தது. ஆசிய நாடுகள் ஃபுல்லாக இதோட தாயகமாக சொல்லலாம். பத்து வகைக்கு மேலே பார்த்தீங்கன்னா இதோட இனங்கள் வந்து உலகம் முழுக்கும் காணப்படுதாம். அதிகம் பார்த்தீங்கன்னா இது ஆப்பிரிக்க நாடுகள்லையும் நம்மளோட ஆசிய நாடுகளான மலை பிரதேசங்களையும் பார்த்தீங்கன்னா இந்த இலைகள் இதோட மணிவாழையோட இனங்கள் வந்து அதிகமாக காணப்படுது. இந்த மணி வாழைகளுக்கு மிகவும் நெருக்கமான தாவரங்கள் பார்த்தீங்கன்னா அதிகம் நம்ம நாட்டில் இருப்பதாக சொல்லப்படுது. இது வந்து ஒரு மூலிகை இன பட்டியலை சேர்ந்தது. இந்த வகையான செடிகள் பார்த்தீங்கன்னா இது வந்து வாழை இனங்களை விட செடிகள்னு சில சொல்றாங்க. இது பார்த்தீங்கன்னா பெரிய கவர்ச்சியான இலைகளை கொண்டுள்ள ஒரு அலங்கார தாவரமா மட்டுமே வந்து இந்த இன்றளவும் பார்த்தீங்கன்னா கருதப்படுது. ஒரு சில மலைவாழ் மக்கள்லாம் பார்த்தீங்கன்னா இன்றளவும் இந்த மூலிகையை வந்து அதிக அளவு இதோட கிழங்குகளை எடுத்து மருத்துவத்துல வந்து அதிகம் பயன்படுத்திட்டு இருக்கிறாங்க. சித்த மருத்துவத்துல பார்த்தீங்கன்னா ஒரு சில தீராத நோய்களுக்கு வந்து இந்த கல்வாழை வந்து அதிகம் பயன்படுத்துறதுக்கான குறிப்புகள் வந்து நிறைய இருக்கு. எல்லாமே வாங்க வீடியோல பார்த்தலாம். பெரும்பாலும் பார்த்தீங்கன்னா இது அழகுக்காகவும் தோட்டங்கள்லையும் பார்த்தீங்கன்னா தொட்டிகள்லையும் வளர்க்கப்படும் மூலிகை இன பட்டியல். சித்திரக பாடல்களை பார்த்தீங்கன்னா இதை பற்றின குறிப்புகள் கிடைக்கல. ஆனால் இந்த மூலிகை இனம் பார்த்தீங்கன்னா அஞ்சு ஐந்து அடிக்கு மேல் வந்து தாராளமாக வளருமா. இதனை பூக்கள் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட மஞ்சள் நிறம் மற்றும் சிகப்பு நிறங்களோட அது அதிகம் காணப்படுது. அதிக அளவு பார்த்தீங்கன்னா இதோடைய இனங்கள் வந்து தண்ணீர் பற்றாக்குறை இருந்துச்சுன்னாவே இதோடைய பூக்கள் வந்து கருமை நிறத்தை காய்ந்துரும் அப்படின்னு சொல்லப்படுது. இதோட இனப்பெருக்கம் பார்த்தீங்கன்னா விதைகள் மற்றும் கிழங்குகள் மூலம் வந்து இனப்பெருக்கம் செய்யுது. இதனுடைய பயன்கள் அப்படின்னு பார்த்தோமா இது வந்து பால்வினை நோய்களுக்கும் தோல் சம்பந்தப்பட்ட நோய்களுக்கும் சிறுநீரகத்துல வந்து கட்டிகள் இருந்தாலும் சரி அது சரி பண்றதுக்கும், மேக நோய்கள் சரி பண்றதுக்கும், உள்ளுறுப்புகள் வந்து வீக்கம், அதாவது பார்த்தீங்கன்னா ஈரல்ல கல்லீரல் அந்த மாதிரி மண்ணீரல்ல பார்த்தீங்கன்னா வீக்கம் வந்துருச்சுன்னா அந்த வீக்கத்தை வந்து குணமாக்கிறதுக்கும், வயிற்று வந்து உப்புசம், வயிற்று வந்து வயிறு ரொம்ப பெருசா உருவாகிறது அந்த மாதிரி தன்மைகளுக்கு வந்து குறைக்கிறதுக்கும் வந்து இந்த மூலிகை வந்து அதிகம் பயன்படுத்துறாங்க. வேளாண்மை மற்றும் வீட்டு சம்மந்தப்பட்ட இடங்கள்ல பார்த்தீங்கன்னா இது வந்து கழிவுநீர் கழிவுநீர் சுத்திகரிப்பு முறையில பயன்படுத்தப்படுறாங்க. அதிகம் டிச்சு தண்ணி தேங்குறது, கொசுக்கள் வந்து அதிகம் தேங்குறது, இந்த மாதிரி இடங்கள்ல இந்த வாழை இலைகளை இந்த கல்வாழை இனங்களை வந்து நடவு செய்யறப்ப இல்லை செடிகளை வளர்க்குறப்ப பார்த்தீங்கன்னா அதிக அளவு வந்து சுத்திகரிப்பு நிலையா வந்து செயல்படுதாம். இதோட பயன்படும் பகுதிகள் பார்த்தீங்கன்னா இதோட இலை, பூ, கிழங்கு மற்றும் இதோட விதையை பயன்படுத்துறாங்க. அதிக அளவு பார்த்தீங்கன்னா இதோடைய கிழங்கு பகுதிகள் தான் பார்த்தீங்கன்னா அதிகம் அதிக அளவு மருத்துவத்தில் பயன்படுத்தப்படுறது. இதோட கிழங்குகள் பார்த்தீங்கன்னா இந்த ஏற்காடு மலைத்தொடர்கள், மேற்கு தொடர்ச்சி மலைகள், அப்புறம் கல்வாய் மலை தொடர்ச்சிகள்லாம் பார்த்தீங்கன்னா இதோட கிழங்குகள் வந்து அதிகம் பால்வினை சம்மந்தப்பட்ட நோய்களுக்கு வந்து அதிகம் பயன்படுத்துறாங்களாம். அது இல்லாமல் பார்த்தீங்கன்னா ஒரு சிலர் வந்து வளர்ச்சிதை மாற்றம் குறைவாக இருந்துச்சுன்னா அவங்களுக்கும் ஒரு வயதுக்கேற்ற ஒரு உடம்பு இல்லாத நிலைகளுக்கும் பார்த்தீங்கன்னா இதோட கிழங்குகள் எல்லாம் எடுத்து கிழங்குகளை ஒரு தூய்மை செஞ்சு அதை வந்து சாதாரணமாக எப்படி நம்ம குச்சி கிழங்கு, அதாவது சாதாரணமாக குச்சி கிழங்குன்னு சொல்லுவாங்க நாட்டுப்புற மதத்தில், அதில் மாதிரி கிழங்குகள் மரவள்ளி கிழங்கு சொல்லுவாங்க. அந்த கிழங்குகள் எப்படி சாப்பிட்றோமோ அதே மாதிரி முறையில் இந்த கிழங்குகளை சாப்பிட்றாங்களாம்.
மற்றபடி பார்த்தீங்கன்னா இதோடைய மருத்துவ குணம் பார்த்தீங்கன்னா அதிகமாக இருந்தாலும் அதிகம் பயன்படுத்துறது வந்து குறைவாகுதுன்னு ஒரு அழகுக்காக மட்டும் தான் பயன்படுத்துறாங்க. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோ பிடிச்சா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க. முக்கியமாக இதை நான் எப்படி முறையாக பயன்படுத்தணும் அப்படின்னு குறிப்புகள் தெரிஞ்சால் மறக்காம கமெண்ட் சொல்லுங்க. எல்லாரும் பயன்படுத்தட்டும். நன்றி.